எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட், நிலையில்லாத உலகில் புருஷார்த்தம் செய்வது எப்படி? ஒரு ஆத்மா என்ன கேள்வி கேட்டிருக்காருன்னா, இந்த ரா ராஜயோகத்தில் நமக்கு தெரியும் சங்கமிகன்றது நூறு வருஷம், nineteen thirty six to two thousand thirty six. நிறைய பேர் வந்து சமீபத்தில் தான் அந்த ராஜயோகமே கற்றுக்கிறாங்க. அவங்களுடைய ட்ராமா பாட்டு அப்படி. அவங்க என்ன ஆதங்கப்படுறாங்கன்னா, இப்போ கணக்குப்படி பார்த்தீங்கன்னா எண்பத்தொம்பது வருஷம் முடிச்சிட்டோம் நம்ம வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டிசம்பரில் இருக்கோம் அந்த வீடியோ போடும்போது. அப்படின்னா நான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடிஞ்ச மாதிரி கணக்கு. இனி விரல விட்டு என்ற வருஷங்கள் தான் இருக்குது. ஸோ நாங்கள் இப்போ தான் வந்திருக்கோம், சமீபத்தில் தான் வந்திருக்கிறோம். ஆனால் பரமாத்மா ஒரு வார்த்தை யூஸ் பண்ணால் அச்சானக்குன்றார், என்ன வேணால் எப்போ வேணால் எப்படி வேணால் நடக்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு. அப்படின்னா வந்ததே லேட்டு, இருக்கிற முப்பத்தாறு வரைக்கும் நம்ம கம்ப்ளீட் பண்ணுவோமா, அது வரைக்கும் நம்ம இருப்போமான்றதும் ஒரு ஆயிரம் டாலர் கேள்வியாக தான் இருக்கு. எதுவுமே நிலையில்லாத உலகில் நான் எப்படி புருஷார்த்தம் பண்ணுறது, நான் என்ன முயற்சி பண்ணுறது, எனக்கு என்னதான் போஸ்டிங் கிடைக்கும் சத்தியுகத்துலையும் திரேதாயுகத்துலையும்? டைமும் கம்மி, இருக்கிற டைமும் நம்ப முடியாது, இருக்குமா இருக்காதா, அது ஒரு மில்லியன் டாலர் கேள்வியாக இருக்கே, நான் என்ன பண்ணுறது அப்படின்னு ஒரு ஆத்மா ஆதங்கத்தோட கேட்டிருக்காரு. அவருக்கு தான் இந்த வீடியோவில் பதில் சொல்ல ட்ரை பண்ணுறோம். இந்த மாதிரி ஒரு மாதிரி கேள்விக்குறியோட வாழ்க்கையை எதிர்காலத்தை பார்க்கறது இருக்குல்ல, அது பேர் வந்து ஆங்ஸைட்டின்னு பேர். நாளைக்கு என்ன நடக்குமோ நாளைக்கு என்ன நடக்குமோ ஒரு டென்ஷன்ல வரும் பார்த்தீங்களா, இது பேர் ஆங்ஸைட்டி தான். அதனால இதை எப்படி ஹேண்டில் பண்ணால் நல்லா இருக்கும் அப்படின்னு யோசிச்சு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து ரெண்டாயிரத்தி முப்பத்தாறு வரைக்கும் எப்படி நினைவு பண்ணுறது அப்படின்லாம் யோசிக்கவே யோசிக்காது. யாருமே அப்படி பண்ணக்கூடாது. That is not the right thing ஆக்சுவலாக. பாருங்க, நான் எல்லாருமே குழந்தையா பிறந்துட்டோம். எல்லாரும் ஆசைப்படுறது என்னன்னா, நீண்ட ஆயுள் இருக்கணும், ஆரோக்கியத்தோட இருக்கணும், செல்வ செழிப்போட இருக்கணும், தங்கிறதுக்கு ஒரு வீடு இருக்கணும், சாப்பிட்றதுக்கு மூணு வேளை சாப்பாடு எப்பவுமே கிடைக்கணும். இல்லை பொதுவாக பேசிக் எல்லாம் கேட்குறோம்ல, எல்லாம் இருக்கணும்னு எதிர்பார்க்குறோம்ல, எல்லாரும் ஆசைப்படுறோம். எத்தனை பேர் அதில் நூறுக்கு நூறு வயசு வாழ்ந்துடுறாங்க? அது கலிகாலத்தில் விரல விட்டு என்றவங்க தானே. இப்போ பாக்கி யாருக்கும் கிடைக்கல. ஒரு அதாவது நூறு பேரில் ஒருத்தரோ ரெண்டு பேர் தான் நூறு வயசு வாழ்றாங்க, பாக்கி எல்லாம் அச்சானக்கு தான், எப்போ வேணா போயிடுறாங்க. அப்போது நாளைக்கு நிலை இல்லைன்றதுக்காக இன்னைக்கு சும்மா வந்துடுறோமா? நான் மூணு வேளை சாப்பிடாம இருந்துடுறோமா, தூங்காமல் இருந்துடுறோமா, இல்லை ஏதாவது ஆக்டிவிட்டி பண்ணாமல் இருந்துடுறோமா? பண்ணுறோம்ல. ஸோ இது கரெக்டான பார்வை கிடையாது. எதுனா நாளைக்கு நிச்சயம் இல்லை, அதனால் இன்னைக்கு புருஷார்த்தம் பண்ண போகிறது இல்லைன்றது கரெக்டான மெத்தடு கிடையாது, கரெக்டான அப்ரோச்சும் கிடையாது.
இது எப்படி இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நாளை அந்த நாளை மட்டும் பாருங்கள். இப்போ இன்னைக்கு இருக்கு, ஸோ இன்னைக்கு அமிர்த வேலை நான் பண்ணிடுவேன், இன்னைக்கு இருக்கு வாணி நான் படிச்சிருவேன், ஸ்ரீமத்தை ஃபாலோ பண்ணுவேன், சேவை பண்ணிடுவேன், இன்னைக்கு கோட்டாவை நான் கரெக்டாக முடிச்சிருவேன். இன்னைக்கு மட்டும்தாங்க நிஜம். நேத்தும் நாளைக்கும் நம்ம கற்பனையில தான் வாழ முடியும். அப்படி அந்த ஒரு நாளை மட்டும் வருங்க. பரமாத்மா இதை வாணிலையும் சொல்றாரு, எப்பவுமே உங்க முயற்சி எப்படி இருக்கணும்னா இன்னைக்கு தான் கடைசி நாளுன்ற மாதிரி முயற்சி பண்ணணும். இப்போ பாருங்களேன், சில பேருக்கு திடீர்னு உடம்பு சரியில்லை, ஹாஸ்பிட்டல் கொண்டு போகிறாங்க, செக் பண்ணி பார்க்குறாங்க, கேன்சர் ஃபோர்த்து ஸ்டேஜு, இனி ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் இருந்தால் பெரிய விஷயம்னு சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் அவர் வாழ்க்கை அணுகிற முறையே வேற மாதிரி இருக்கும். என்ன இருக்கும், என்னென்னலாம் செய்யணும் ஆசைப்பட்டாங்களோ எல்லாம் பண்ணிடுவாங்க அந்த ரெண்டு மூணு மாசத்துல. நம்மளும் அப்படிதான் இருக்கணுன்ற நான். இன்னைக்கு தான் கடைசி நாள் அப்படின்னா நான் என்னெல்லாம் புருஷார்த்தம் பண்ணுவேன், எந்த அளவுக்கெல்லாம் சேவை பண்ணுவேன், இதெல்லாம் நம்ம பண்ணி ஆகணும். புரியுதுங்களா? ஸோ இப்படிதான் அது வாழ்க்கையை பார்க்கணுமே தவிர நாளைக்கு நிலை இல்லாதுன்னு சொல்லிட்டு இன்னைக்கு நான் பண்ற புருஷார்த்தம் பண்ணாம இருக்கிறது வந்து புத்திசாலித்தனம் கிடையாது. புரியுதுங்களா? இப்போ பாருங்களேன், நான் வந்து எப்போ ராஜயோகத்துக்கு வந்தேனோ இதை மட்டும் நான் பண்ணணும்னு நினச்சேன். டெய்லி நைட்டு படுக்க போகும்போது பாபா இதெல்லாம் பண்ணியிருக்கணும், நான் பண்ணியிருக்கேன் அப்படின்னு ஒரு ரிப்போர்ட்டிங் கொடுப்பேன். இன்னைக்கு நான் திரும்பி பார்க்குறேன், பதினாறு வருஷமா இருக்கேன் சிஸ்டம்ல. ஓகேவா? அப்போ இந்த பதினாறு வருஷம் நான் வருவேன்னு அன்னைக்கு யோசிச்சேன் நான் முதல் நாள்ல? கண்டிப்பாக கிடையாது. அன்னைக்கு சொன்ன வந்த நாள்ல என்ன இருந்ததுன்னா, ஒரு ஆறு மாசத்துல எல்லா கடனும் முடிஞ்சிரும், அமெரிக்கா எங்கேயா போய் செட்டில் ஆகிடும், அங்கே உட்காந்து போவோம் வாழ்க்கை அப்படி ஆரம்பிப்போம்னு நினச்சி ஆரம்பிச்சது தான் இந்த ராஜயோகம் நான் ஆரம்பிச்சது. ஓகேவா? நான் சிவபக்தன்றதுனாலையும் ஒரு ஆர்எஸ்எஸ் காரன்றதுனாலையும் என்னோட டிசிப்ளின் எனக்கு எப்பவுமே இருக்கிறதுனாலையும் இந்த நாலு விஷயம் பண்ணிட்டு உட்காந்துன்னு இருக்கேன். திரும்பி பார்த்தா பதினாறு வருஷம் முடிச்சிட்டேன் நான். அதனால இந்த வீடியோ பார்க்குற நீங்க யாராவது அச்சானக் என்ன வேணா நடக்கும், எது வேணா நடக்கும், எதுவுமே நிலை இல்லாதது, அதனால நான் வந்து முயற்சி போடுறதுல அர்த்தம் கிடையாது, டைமே ஏற்கனவே கம்மி, நான் வந்ததே லேட்டு, வந்தவங்கெல்லாம் எல்லா ப பதவிகளும் எடுத்துன்னு போயிட்டாங்க, எனக்கு ஒன்றுமே இல்லை, இப்படிலாம் சிந்திக்கவே சிந்திக்காதீங்க. இன்னைக்கு ஒரு நாள் கிடைச்சிருக்கா, அந்த ஒரு நாள்ல இந்த நாலு விஷயம் நான் பண்ணனா, இறைவனுக்கு நான் ரிப்போர்ட் பண்ணனா, அதோட நிறுத்திக்கணும். ஸ்லோவாக உங்களுக்கு டைம் கிடைச்சினே இருக்கும். ஏங்க ட்ராமாவில் அவங்கவுங்க கர்ம கணக்கை முடிச்சு தாங்க வீட்டுக்கே போக முடியும். எல்லாரும் எட்நூறு கோடி பேர் பூமியில் நீங்கள் இருக்கோம்னா எட்நூறு கோடி பேர் என்ன பண்ணிருக்கோம், அவங்கவுங்க கார்மிக் அக்கௌண்ட்டை செட்டில் பண்ணிட்டு இருக்காங்க, அவ்வளோதான். அப்போ நீங்கள் மட்டும் அவசர அவசரமாக எங்கே கிளம்பி போவீங்க கார்மிக் அக்கௌண்ட் முடிக்காம? அதே மாதிரி நமக்கு வேற ஒரு குடும்பத்தில் ஒரு பாட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அப்போதான் நம்ம கிளம்பி போவோம். நீங்கள் என்ன புரிஞ்சுங்க, எனக்கு அந்த மாதிரி கார்மிக் அக்கௌண்ட்லாம் வேற எந்த குடும்பத்துலையும் இல்லை, இதே குடும்பத்தில் தான் இருக்கு, இதே குடும்பத்தில் எல்லா கார்மிக் அக்கௌண்ட்டும் முடிச்சிருவாங்க, இப்படி புரிஞ்சுக்கோங்க.
புரியுதுங்களா? அந்த மாதிரி நடக்கும்போது உங்களுக்கு தெரியாதுங்க, சரி விட்டுருப்பீங்க, இன்னும் சரி எடுத்துட்டு வருவீங்க, அது வேற விஷயம் இல்லை. அது நடக்கும்போது நடக்கட்டுங்க, இன்னைக்கு புருஷார்த்தம் பண்ணிட்டு இருக்கலாம்ல. சரியா? ஸோ இந்த பரமாத்மா வாணியில ரொம்ப பியூட்டிஃபுல்லாக சொல்றார், கவலை என்ற பிரச்சனைக்கு மருந்து அவர்கிட்டயும் கிடையாதான், டாக்டர்கிட்டையும் கிடையாதுன்றார். அப்ப நீங்க இப்படியெல்லாம் கவலைப்பட்டீங்கன்னா நாளைக்கு என்ன ஆகும், நாளைக்கு என்ன ஆகும், நாளைக்கு என்ன ஆகும் நினைச்சுன்னு இருந்தா கவலைப்பட்டு இருக்கிறதுனால என்ன பிரயோஜனம்? இன்னைக்கு நிச்சயம் இந்த நாள்ல நாலு விஷயம் பண்ணிட்டு உட்காந்துனேன். நான் ஒரு இது பார்த்தேன், இன்ஸ்டாகிராம் போஸ்ட் பார்த்தேன். அதுல இருந்து ஒரு மெசேஜ் எடுத்துக்க முடியுன்றதுனால அந்த மெசேஜ் சொல்றேன். அது நெகட்டிவ்ல பாசிட்டிவ். அது என்னன்னா, ஒரு நம்பர் சொல்றாரு, நான் எந்த ஒரு பொண்ணை பார்த்து I love யூன்னு சொன்னேன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பொண்ணுக்கு கல்யாணம் ஆகிட்டு போயிடும். அதாவது இவருக்கு கல்யாணம் ஆகாது அந்த பொண்ணோட. அந்த மாதிரி ஒரு ராசி எனக்கு அப்படின்னு வருத்தப்பட்டு ஒருத்தர் ஃப்ரெண்டு கிட்ட சொல்றாரு. இப்போ ஃப்ரெண்டு இவருக்கு என்ன அட்வைஸ் பண்றாரு, டேய் அப்படின்னா உன் பிரச்சனை இருக்குல்ல, அந்த பிரச்சனையை பார்த்து I love யூன்னு சொல்றா, அதுவும் உன்னை விட்டு போச்சுன்னா உனக்கு நல்லது இல்லைன்னு. பாருங்களேன், இவர் நடக்கிறதெல்லாம் இவர் I love யூன்னு சொல்ற பொண்ணுங்கள்லாம் இவனை ரிஜெக்ட் பண்ணிட்டு போயிட்டு இருக்காங்க. அது வந்து இவர் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய நெகட்டிவான விஷயம். ஆனால் அவர் ஃப்ரெண்டு அது எப்படி பாசிட்டிவ் பார்த்துட்டாரு பாருங்க. உன் பிரச்சனையை பார்த்து I love யூன்னு சொல்லு, உன் I love you சொன்னவங்களாம் உன்னை விட்டு ஓடி போயிட்டாங்களே, உன் பிரச்சனையும் ஓடி போயிடும்ல. அதான் எதெல்லாம் நெகட்டிவா வாழ்க்கையில் அதையும் பாசிட்டிவா பார்க்க கத்துக்கங்க. இந்த எப்படி இந்த நண்பர் பார்க்குற மாதிரி, சரிங்களா? அதனால இந்த ஆத்மாவுக்கு நம்ம இதுதான் சொல்ல முடியும். கவலைன்ற இதுக்கு பரமாத்மா கிட்டையும் மருந்து கிடையாது, எந்த டாக்டர்கிட்டையும் கிடையாது. நீங்களா தான் திருந்தணும், நீங்களா தான் புரிஞ்சுக்கணும். சரியா? இன்னைக்கு நிஜங்க அதை ஃபுல்லா பயன்படுத்திக்கங்க. டெய்லி ரிப்போர்ட்டிங் பண்ணுங்க. பரமாத்மா சொல்லி இதே மாதிரி ஒரு நாள் நான் பண்ணா போதும்னு சொல்லுங்க. அடுத்த நாள் அதே மாதிரி பண்ணுங்க. இன்னைக்கு அன்னைக்கு நைட் திரும்பி சொல்லுங்க, இன்னைக்கு ஒரு நாள் பண்ணதுக்கு நன்றி, இனி ஒரு நாள் நான் பண்ணா போதும்னு சொல்லுங்க. திரும்பி பாருங்க, நீங்க பல வருஷமா வந்திருப்பீங்க. தேவையில்லாம இந்த ஆங்ஸைட்டில தான் போய் மாட்டிக்காதீங்க. சில டைம் சில பேர் வந்து ஒரு டாக்டரை பார்க்கறது கூட நல்லது தான். ஏன்னா இந்த ஆங்ஸைட்டி சரியாகலைன்னா கொஞ்சம் கோளாறு இருக்குன்னு அர்த்தம். டாக்டரையும் பாருங்க, இந்த சர்ஜன் இருக்காரு, உலகத்தோட சர்ஜன் பரமாத்மா, அவரோட கனெக்ஷன்லையும் இருங்க. எல்லாரும் பூமியில் இருக்க எல்லாரும் ஓரளவுக்கு மனநோயாளி தாங்க, எல்லாருமே என்ன உட்பட எட்நூறு கோடி பேரும் மனநோயாளி தான். ஆனால் இது வந்து நம்மளாம் சர்டிஃபை பண்ணலை மனநோயாளின்னு சொல்லிட்டு, அந்த அளவுக்கு டேஞ்சர் ஜோன்ல நம்ம யாரும் இல்லை. ஆனால் எல்லாருக்கிட்டையும் கொஞ்சம் சின்ன சின்ன ப்ராப்ளம் இருக்க தான் செய்யுது. சரியா? அதனால ஒரு லெவலுக்கு மேலே மனநோயாளி ஆகிட்டு உங்களுக்கே டவுட் வந்துன்னா ஒரு டாக்டரை பாருங்க, மருந்து வாங்கி சாப்பிடுங்க, அது சரியாகும். ராஜயோகத்தில் பரமாத்மா நினைவு பண்ணுங்க, சரியாயிடும். இதுதான் வழி. சரியா? எனக்கு தெரிஞ்சதெல்லாம் நான் சொல்லிட்டேன். வீடியோ பார்க்குறேன் நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் சொல்லுங்க. ஒரு சுவாரஸ்யமான ஒரு சம்பவம் சொல்லட்டுங்களா?
நம்ம யூடியூப் சேனல் வந்து யார் அதிகமாக பார்க்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் இருக்கவங்க ஜாஸ்தியாக பார்க்குறாங்க. அதுக்கு அடுத்தது யார் பார்க்குறாங்கன்னா மலேசியா பார்க்குறாங்க, அதுக்கப்புறம் ஸ்ரீலங்கா பார்க்குறாங்க, அதுக்கப்புறம் தான் அமெரிக்கா, யூரோப் நாடுகள்லாம் வருது. இதில் என்ன சுவாரஸ்யமான விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மலேசியா இருக்குல்ல, அங்கே வாணி வந்து மலாய் அப்படின்ற ஒரு லாங்குவேஜில் கிடையவே கிடையாது, கிடையவே கிடையாது. அவங்க படிக்கிறது வந்து மலாயில் இருக்கவங்க அதிகமாக படிக்கிறது வந்து தமிழ் படிக்கிறாங்க, இல்லை இந்தோனேஷியன் படிக்கிறாங்க, இல்லை சைனீஸில் படிக்கிறாங்க. ஆனால் மலாய் பாஷையில் இல்லை. எனக்கு புரியாத விஷயம் என்னென்னா, மலாயில் அந்த மலேசியாலேயே வந்து பல வருஷமாக ராஜயோகம் இருக்குது, நடத்திட்டு இருக்காங்க. ஏன் அவங்க அந்த மாதிரி சிந்திக்கவே இல்லை அப்படின்னு அவங்க என்ன பயப்படுறாங்கன்னு தெரியல. மலாய் பாஷையில் வந்தால் இது வந்து அவங்க முஸ்லீம் கண்ட்ரி வேறு, அதனால் வானிலை எங்கேயா சிவன் ஒன்று இருந்தால் அவங்க டோட்டலாக ம மலேசியாவில் இருக்க ராஜயோக சென்டர்ஸுக்கு க்ளோஸ் பண்ணுவாங்களா அப்படின்னு பயப்படுறாங்களான்னு தெரியல. ஆனால் அங்கே இல்லை, புரியுதுங்களா? அடுத்த ஒரு சம்பவம் என்னென்னா, ஃப்ரான்ஸு, ஜெர்மனி, யூரோப்லாம் இருக்கு இல்லையா, அங்கே வந்து இந்த ராஜயோக சென்டருக்கு மரியாதை எப்படி தெரியுமா இருக்குது? ஒரு டெரரிஸ்ட் ஆர்கனைசேஷனுக்கு இருக்கிற மரியாதை தான் அங்கே இருக்குது. அப்படின்னா அங்கே தடை செய்யப்பட்டிருக்கு. ஃப்ரான்ஸ்லலாம் எப்படின்னா, எல்டிடி இவங்க இருந்தாங்க இல்லையா, இங்கேருந்து அங்கே ரெண்டு லட்சம் தமிழர்கள் இருக்காங்க, சிலோன் தமிழர்கள் அங்கே இருக்காங்க. எல்டிடி வந்து உலகம் ஃபுல்லாக பேன் பண்ணப்பட்ட இயக்கம். ஆனால் அந்த ரெண்டு லட்சம் பேர் போராடி அதை எடுத்துட்டாங்க. இப்போ வந்து எல்டிடி வந்து ஃப்ரான்ஸை பொறுத்த வரைக்கும் தடை செய்யப்பட்ட இயக்கம் கிடையாது. ஆனால் ராஜயோக சென்டர்ஸ் வந்து அங்கே தடை செய்யப்பட்டிருக்கு. என்னெல்லாம் நடக்குது பாருங்களேன் ட்ராமால, வினோதமாக இருக்குது. நான் இவ்வளோ நாள் நினச்சிட்டு இருந்தேன் மலேசியாவுக்கு மலேன்ற ஒரு பாஷையில் வந்து வாணியெல்லாம் போயிட்டு இருக்குன்னு நினச்சிட்டு இருந்தேன், பார்த்தா அது கிடையாது. ஏன்னா நம்ம வாணி சேவைலாம் பண்ணுறோம் இல்லையா, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் இத்தனை லாங்குவேஜ் போடுறோம், இருபத்தி மூணு லாங்குவேஜ் போடுறோம்னு பார்த்தா அதில் மலாய் கிடையவே கிடையாது. அப்போ தான் தெரியுது அவங்க வந்து இன்றைக்கும் தமிழில் படிச்சுட்டு இருக்காங்க, இந்தோனேஷியன் பாஷையில் படிக்கிறாங்க, இல்லை சைனீஸில் படிக்கிறாங்க ஒரு ஒரு சென்டர்லையும், இல்லை இங்கிலீஷில் படிச்சுட்டு போயிடுறாங்க, அவங்க ஊர் பாஷையிலே இல்லை. ஸோ இந்த மாதிரி பல விஷயங்கள் நடக்குது ட்ராமாவில், சுவாரஸ்யமாக தான் இருக்குது. சில விஷயங்கள் கேள்வி கேள்வியாக மாதிரி தெரியும், ஏன் இப்படிலாம் நடக்குது அப்படின்ற மாதிரியே தோணுது. பார்ப்போம், எனக்கு தெரிஞ்சதை உங்க கூட ஷேர் பண்ணுறேன், அவ்வளோதான். ஓகே, இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.